ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளீஸ், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. சைலன்ஸ். லெக்சரர் ரமேஷ் அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது தவறான முறையில நடந்திருந்தா அதுக்குண்டான தண்டனையை கொடுக்கறதுக்கு பிரின்சிபால்ங்கிற முறையில நானும் மத்த ப்ரொஃபசர்ஸும் தயாரா இருக்கோம். இதுக்காகவே நம்ம புது சேர்மன் காலேஜுக்கு வந்துகிட்டு இருக்காரு.
அண்ணே, எல்லாம் காலேஜ் பசங்க, கொஞ்சம் அடக்கி வாசுங்க.
என்னடா சொல்ற?
வேற ஒண்ணும் இல்ல, ஓவரா சீன் போட்டா பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. நீங்க கொஞ்சம் அடக்கி வாசிச்சா போதும்.
அத்தை நான் பாத்துக்கிறேன் விட. எனக்கு ஒண்ணு தான்டா புரியல, என்னத்தையோ ஏதி எல்லாரும் கையில புடிச்சுன்னுக்குறாங்களே, என்ன அது?
அது ரமேஷ்க்கு எதிராக எழுதி வச்சிருக்காங்க.
இல்ல நமக்கு எதிராக எதுவும் பாரா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க வாங்க.
அது சரி, அவன் ஏதோ பொண்ணை புடிச்சு இழுத்தான்னு சொல்றாங்களே, எங்க புடிச்சு இழுத்துருப்பான்? அங்கதான் எனக்கு புடி கிடைக்கல.
புடிச்சவனுக்கு புடி நல்லாவே கிடைச்சுதான்.
கிடைச்சுதா?
பின்ன படிச்சுட்டானே.
அதுக்குதான் படிக்க கூடாதுங்கிறது.
Good morning sir.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சத்தா
என்ன சார் இங்கே நின்னுட்டீங்க? உள்ள போலாம் சார்.
ஆ போலாம்.
என்ன சார், என்ன ஆச்சு? கனகா எங்க இருக்கா? யார் அவகிட்ட?
தேவையில்லாம நீ பதட்டப்பட வேண்டாம். கனகாவுக்கு ஒன்னும் ஆகல. உள்ள ஆபீஸ் ரூம்ல தான் இருக்கா, நீ போய் பாரு.
என்னடா இது, இந்த பொண்ணே பாக்கிறதுக்கு சும்மா காலேஜ் பொண்ணு கணக்காகுது, இதுக்கு போய் அவ்வளவு பெரிய பொண்ணுக்குதா?
பொண்ணு இல்ல, தங்கச்சி. இந்த பொண்ணுங்க விஷயத்துல ராஜரத்னம் பிள்ளை சாருக்கு சில சென்டிமெண்ட்ஸ் இருந்தது.
என்னது அது?
எங்க முதலாளியுடைய வளர்ப்பு மகன் மாணிக்கம் இவளுடைய அண்ணனை கல்லால அடிச்சு கொன்னுட்டு ஊரை விட்டு ஓடிட்டான்னு ஒரு பேச்சு இருக்கு.
என்ன நடந்துச்சுன்னு இப்ப அழுவுற? சரி, அந்த ரமேஷை புடிச்சுன்னு வாங்க.
புடிச்சிட்டு வரதுக்கு நான் எங்கேயும் ஓடி போயிடல.
எங்க வா, இங்க வான்றல்ல.
கண்ணு சரியா தெரியலனா கூலிங் கிளாஸ கழட்டிட்டு பாரு.
என்ன பார்த்தா கபோதி மதிய தெரியுது. கூலிங் கிளாஸ் ஒரு ஸ்டைலு கண்ணு. இந்த மாதிரி நாட்டுல பல பேர் சுத்துறது இவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒரு வியாதி. முதல்ல நடந்தது என்னன்னு இவங்கிட்ட கேளுங்க.
கேக்குறேன்.
என்ன சார் இது? இதான் நீ பாட நடத்துற லட்சணமா?
What the bloody hell you mean? I know what to do. You mind your own business.
ஏய், அசிங்கமா பேசுறான்டா.
Mr. Ramesh, you know what you did, but for now just answer the questions when asked. As you may know that he is the chairman of this institution and he has the right and power to ask, so that makes the business, and you bloody well don't forget that.
Address அக்க இப்ப என்னன்றா? அதுக்கு தான் சொல்றேன், இங்கிலீஷ்ல டஸ் பூசனா இங்க வேலைக்கு ஆகாது. நமக்கு இப்ப நடந்து முடிஞ்ச பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். அதுதான் உனக்கு நல்லது, இந்த காலேஜுக்கு நல்லது. வாழ்க்கையில எல்லாரும் தப்பு செய்து சகஜம்தான். அதனால நீ நல்ல பெரிய மனுஷனா நடந்துக்கின்னு அந்த பொண்ணாண்ட சின்னதா ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிற. அந்த பொண்ணு பாவம் இல்ல. கேள்.
ஏன் வேலை பாடம் எடுக்கிறது? அப்படி எடுக்கும்போது சில நேரங்கள்ல கைய காலம் மேல படதான் செய்யும். அதை தப்பா எடுத்துக்கிட்டு நீலி கண்ணீர் விடுறானா அவ மனசுல வேற என்ன இருக்கு? இதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு பள்ளிக்கூடமே போகாதவன்லாம் இங்க வந்து மன்னிப்பு கேளு கின்னிப்பு கேளுன்னு எகர்னா இந்த ரமேஷ் இல்ல ரமேஷ் விட்டு நாய் கூட கேட்காது.
இருங்க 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 இருங்க, நான் இன்னும் மேட்ருக்கே வரல. தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லாத டேட்ல பொண்ணு மேலையா கை வைக்கிற கசுமா. நீ என்னடா சொன்ன? மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு நாய் கூட வராதுனியா? கூட்டு வாடா உன் நாயா இங்க. அந்த நாய்க்கு முன்னாடியே நான் உன்னை மன்னிப்பு கேட்க வைக்கிறேன் இல்லையா பாரு. வாத்தியாரா, இவனாண்டா என்னென்ன எழுதி வாங்கணுமோ எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு இவன் என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்து இவன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடு.
சொல்லுங்க சார்.
இது என்னோட ஆர்டர்.
சரிங்க சார்.
மன்னிப்பு கேட்க ஒரு நாய் கூட வராது. என்னடா சொன்ன நீ? ராஜகண்ண, இப்ப வெறுப்பு காட்டலான்றா?
காட்டிக்குங்க.
ஒண்ணும் தெரியாத மாதிரியா அழுதுட்டு நிக்காத. அன்னைக்கு எங்க அப்பா கிட்ட கஷ்டம்னு வந்து அட்மிஷன் வாங்கினப்போ உன் தங்கச்சியோட கேரக்டர் நாங்க தெரிஞ்சுக்காம விட்டுட்டோம். எங்க வீட்டு சோத்தைய தின்னு வளர்ந்துட்டு இதான் நீங்க காட்டுற விசுவாசமா?
உன் கோவத்தை இவகிட்ட காட்டுறதை விட்டுட்டு தப்பு செஞ்ச உன் புருஷன் கிட்ட காட்டு, திருந்தட்டும். இவளும் இவ தங்கச்சியும் இந்த வீட்லயே வளர்ந்தவங்க. இவங்களை எனக்கு நல்லா தெரியும். மல்லி, நீ போ.
அவளே முதல்ல கண்ணீர் விடுறா, அது போதாதுன்னு நீ வேற சப்போர்ட் பண்ற. எல்லாம் நீ குடுக்கற இடம். இல்லன்னா அப்பா இருந்து ஒரு வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தோ வந்தவனோட சந்தோஷத்துக்காக நீ அடிக்கல் நாட்டு விழாவுக்கு போயிருப்பியா?
நான் போனது யாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக இல்ல, இறந்து போன என் கணவரோட ஆத்மா சாந்தி அடையணுங்கிறதுக்காக தான். உன்னோட பைத்தியக்காரத்தனமான பேச்செல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு இப்ப நேரம் இல்ல.
அம்மா, நான் எப்பவோ வந்துட்டேன்.
இன்னும் 25 வருஷத்துக்கு நம்ம குடும்பத்துல நடக்காதுன்னு நான் நினைச்ச ஒரு காரியம் இன்னைக்கு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதும் சந்தோஷமா இருக்கு. மத்தவங்களுக்கு தெரியாம என் அப்பா உங்களுக்கு அன்பா கொடுத்த ஒரு அன்பளிப்பு தான் அந்த வீடும் தோட்டமும். அதுவும் அந்த எருமக்காரனோட அதிகாரத்துக்கு உட்பட்டு வராத ஒரு அற்புத சொத்து. இந்த ராணி வந்து கண்ணீர் விட்டதும் அதை விற்க சம்மதிச்சிட்டீங்க. சந்தோஷமா இருக்குமா? எனக்கு யார் சொன்னான்னு கேக்குறீங்களா? என்னோட இந்த கஷ்ட காலத்துக்கு கடவுள் புரோக்கர் வேலா ரூபத்துல வந்து சொன்னாருமா. சந்தோஷமா இருக்குமா?
சந்தோஷத்தை பங்கு போடலாம்னு நினைச்சு நீங்க வந்திருந்தா அதெல்லாம் தேவையே இல்ல. கிளம்பு இங்க இருந்து.
கிளம்புறதா இருந்தா கிடைக்கிறதுல பாதி எடுத்துட்டு தான் கிளம்புவேன். அது இல்லைன்னா வெறுங்கையோட வீட்டுக்கு. நான் மட்டும் இல்ல, நாம எல்லாரும் போக வேண்டி இருக்கும். தனியா எல்லாத்தையும் சுருட்ட நினைச்சியே, இப்ப என்ன ஆச்சு? மொத்தத்தையும் எவனோ ஒருத்தன் வந்து விழுங்கிட்டான்ல. அதான் சொல்றேன், ஓவரா துள்ளாத, அது நல்லதில்ல.
போதும், இதையே காரணமா வச்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேண்டாம். உன்கிட்ட சொல்லாததுனால நான் உன்னை ஒதுக்குறேன்னு நீ நினைக்க வேண்டாம். என்ன கிடைக்குதோ அதை நீங்க ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்குங்க.
போதும். சந்தோஷமா இருக்குமா? சந்தோஷமா இருக்கு. அம்மா வாங்க.
Sir good morning. இவங்க தான் முத்துலட்சுமி அம்மா.
ஓ,
அந்த இடம் சொன்னனே.
நிறுத்து நிறுத்து. எந்த இடத்தடா? என்னடா உனக்கு அங்க வாத்தியார் வேலை போயிடுச்சுனதும் இங்க புரோக்கர் வேலைய ஆரம்பிச்சியா?
இது எங்க அம்மாவுக்கு எங்க அப்பா கொடுத்த ப்ராப்பர்ட்டி.
ஏய் பேப்பர் தீயா?
ப்ராப்பர்ட்டி சொத்து சொத்து.
இருட்டு இருட்டு. அதுக்காக
நாங்க ஏதோ பண்றோம், நீ தலையிட வேண்டாம்.
யார் தலையிட்டாங்கன்னு இப்படி டென்ஷன் ஆகி சவுண்ட் விடுற?
இது நான் எடுத்த முடிவு. என் பேர்ல உள்ள நான் என் பிள்ளைங்களுக்காக விற்கிறேன். இதுல தலையிடுற அதிகாரமோ உரிமையோ உனக்கு கிடையாது.
சார் புரியுற மாதிரி உங்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
நீங்க பேசுறதெல்லாம் சரிதான். ஆனா நீங்க விற்க நினைக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோட தாய் பத்திரத்துல இந்த சொத்தை ஆண்டு அனுபவிக்க உயில் எழுதின ராஜரத்னம் பிள்ளைக்கு முழு உரிமை இருக்குன்னு தெளிவா எழுதிருக்கு.
அச்சார் இல்ல ராஜகண்ணு, எத்து காட்டு எத்து காட்டு.
இதான் அந்த பத்திரத்தோட ஜெராக்ஸ். இதுல ரெட் இங்க்ல கோடு போட்டிருக்கிறது தான் சார் இப்ப உங்ககிட்ட சொன்னது.
நீங்க விற்கிறதுனா வித்துக்கலாம். ப்ராப்பர்ட்டியை வாங்குறவங்க அதை அனுபவிக்க கொஞ்சம் கஷ்டப்படணும்.
25 வருஷத்துக்கு சொத்துக்களுக்கும் வருமானங்களுக்கும் பவர் ஆஃப் அட்டார்னி இவர் பேர்ல இருக்கிறதுனால டிஎன் சிவில் கோர்ட்ல ஒரு இன்ஜெக்ஷன் சூட் ஃபைல் பண்ணா மினிமம் ஒரு 6-7 வருஷங்களாவது எடுக்கும் இந்த சொத்தை நீங்க அனுபவிக்கிறதுக்கு.
கேட்டீங்கல்ல, இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன்.
இப்ப இந்த இன்ஜெக்ஷனை கையில குத்துவோம், 6-7 வருஷம் கழிச்சு பின்னாடி குத்துவோம். ரெடியா?
வேலாயுதம் கொஞ்சம் வரியா?
என்ன சார்?
சாகடிச்சிருவோம் உன்னை.
ஒண்ணு மட்டும் சொல்றேன், எத்தனையோ சப்ப இடங்களை 1C 2Cன்னு வித்தேன். இன்னைக்கு இந்த ஃபீல்ட்ல இருந்து டிசி வாங்கிக்கிறேன்.
கேட்டீங்கயா? வேலை எதுவும் வானான்னு கேண்டுங்கண்ணா. இப்ப என்ன செய்தாக்குறீங்க? விற்கிறீங்களா விட்டுறீங்களா? பதில காணா. ஏதோ கோயிலுக்கு போற மாதிரி குடும்பத்தோட எல்லாம் கிளம்பி வந்துட்டீங்க. வெறுங்கையோட போனா அது உங்களுக்கு நல்லா இருக்காது. இதை எடுபடு, அந்த பத்திரத்தை நண்ட கொடு. இதை அடமானமா வச்சுக்கிட்டு ஒரு 10 15,000 தரேன், வேணா செலவுக்கு வச்சுக்கோங்க.
உன் பிச்சை காசு எவனுக்குடா வேணும்? அந்த அளவுக்கு நாங்க தரங்கிட்டு போல. வாங்க
எலி டென்ஷன் ஆயிடுச்சு.
வா போலாம்.
எல்லாரும் எப்படியோ ஒரு கூட்டணி சேர்ந்துட்டீங்க. போசல ஒரு குரூப் போட்டோ எடுத்துட்டு போங்க. எடுத்தா என்ன செய்வாங்க?
முத்தத்துல வைப்பாங்க.
என்னது?
அதான் நடு வீட்டுலன்னு சொன்னேன்.
பெல்லாரி ராஜா பேரே ஒரு டைப்பா இருக்குல்ல, லேசுப்பட்டவன் அவன். இல்லைன்னா எல்லா விவரமும் அவனுக்கு எப்படி தெரிஞ்சது? அவன் இங்க வந்து அவன் கைக்கு அதிகாரம் மாறினதுல இருந்து உங்க ரெண்டு பேருடைய எல்லா நடவடிக்கைகளும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
அவன் மூஞ்சியும் போட்டிருக்கிற கூலிங் கிளாஸும் என்ன கண்ணே சௌக்கியமானு பேசுற லோக்கல் லாங்குவேஜும் கரெக்டா சொல்லணும்னா அசல் ஊர் நாட்டா மாதிரியே இருக்கான். ஆனா இது அவன் கெட்டப் இல்ல, எல்லாம் வெளி வேஷம். அவன் விவரம் தெரிஞ்சவன்.
பின்ன யாரா அவன்? எனக்கு புரிஞ்சிடுச்சு. உங்க அப்பா கொஞ்சம் அசந்த நேரம் பார்த்து அவருக்கு தண்ணியை ஊத்தி கொடுத்து பொண்ணுங்களை கூட்டி கொடுத்து அவர் போதையா இருந்த நேரத்துல கழுத்துல கத்திய வச்சு எழுதுறா நாய உயிலன்னு எழுதி வாங்கியிருக்கணும். ஏன் அந்த மாதிரி நடந்திருக்க கூடாது? அதுக்கு உன் குடும்ப வக்கீலையே அவன் கூட்டு சேர்த்திருக்கணும். செல்வா, இப்பெல்லாம் திருடனுங்க பல ஸ்டைல தினுசு தினுசா திருட ஆரம்பிச்சிட்டானுங்க. அவனை ஏத்துறதுக்கு நான் ஒரு வண்டியை அனுப்பி வைக்கிறேன்.